சத்தியநாடா
சரி தம்பி, என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
என்ன பண்ணலாம்?
நீங்கள் கேமராமேனு, நீங்கள் ரைட்ரு.
என்ன நீங்கள் டேரக்டர்.
வலுக்கட்டாயமா இழுத்து
சொல்லுங்கடா.
வந்தேன்.
ம்.
நான் இங்கேயுமே வேலைக்கே வரலன்னு எழுதி கொடுத்துட்டோன்னா போகிறேன். ஆள் நீங்க எங்க அங்க? ஆ சரிண்ணா.
கேமரா ரெடியாக நீங்கள் ஆரம்பிச்சிருங்க.
இது என்னன்னு தெரியுதா? இதுதான் எங்கள் டீம் கரைச்சல்ஸ்.
பேசுவோம், அதனால பேச வேண்டாம். அதே வரது
அதான் எப்பயும் போல பேசுங்க.
கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் தெரியாமல் இருந்தோம்.
வந்து
இப்போது ஏதோ ஒன்று பார்ப்போம், ஏதோ சொல்லியிருக்காரு.
ஒன்றும் புரியல. கடைசி வரைக்கும் எப்படியெல்லாம் இருக்கணுமா இல்லை என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இல்லைன்னா பேசாமல் எங்கேயா போயிடலாமா, இந்த தொழிலே வேண்டாம், என்னை விட்டுரு, நான் என்ன வரலன்றேன், என்னைய பிடிச்சிக்கிட்டு நீங்கள் எதுக்கு இது பண்ணுறீங்க?
என்ன என்ன
இல்லை
இல்லையே நான் தொழிலுக்கே வரலன்றேன்டா, பிடிச்சி இழுத்துட்டு இருக்காருடா. இது வரைக்கும் சம்பளம்னு என்ன கொடுத்தாங்க? 2 டீ வாங்கி கொடுப்பாங்க, அதுவும் ஏதோ சண்டை போட்டு அதுலேயே சொல்லி இது பண்ணிடுவாங்க. வலுக்கட்டாயமாக இழுத்து
சொல்லு.
சொல்லுங்கடா.
வந்தேன்.
ம்.
நான் இங்கேயுமே வேலைக்கே வரலன்னு எழுதி கொடுத்துட்டோன்னா போகிறேன். ஆள் நீங்க
இப்போ எது கேமரா வச்சுட்டு
என்ன பண்ணணும்னு ஏது பண்ணணும் சாட்சி வேண்டாமா?
என்ன சாச்சி?
நாளை போன ஏதாச்சும் இதாகிடுச்சுன்னா பற்றி வரலாறு.
முன்னூறு காலத்தில் கரச்சல்ஸ்னு ஒரு சேனல் இருந்ததாகவும் அதுக்கு பீட்டர்னு ஒருத்தர் இருந்ததாகவும்
ஒரு சேனல் இருந்ததாகவும் ஓ பேசப்படுது.
ஏய் வினோத் வேலு
ஆ
அவர்லாம் அசால்ட்டாக நினைக்கிறீங்க.
ஆமாம்,
எங்கள் அண்ணன் பசுபதி என்ன இல்லை, நான் துபாய்க்கு போயிடலான்னு இருக்கேன். அங்கே அங்கே ஏதாச்சும் வேலையை பார்த்துட்டு அப்படியே இருந்துடலான்னு இருக்கேன்.
துபாய். ம். துபாய்
வேண்டான்னு எனக்கு வேண்டான்னு சினிமாவே வேண்டான்னு ஆக்கி விட்டாங்க.
இப்போ படம் பண்ணியிருக்கோம்.
படம் பண்ணியாச்சு.
அண்ணே பசிக்குது.
இதுதான் நம்ம நிலைமை. படம் பண்ணிட்டோம்.
இப்போ டீ குடிச்சல, டீ குடிச்சல, அதான்டா சாப்பாடு, மதிய சாப்பாடு.
ஆமாம், சாயங்காலமும் டீ தான்.
நைட்டுக்கும் டீ தான். அதான் நைட்டுக்கு அதான் டீ.
ஆமாம், எப்படி ப்ரொடக்ஷன் டீம் அப்படிதான் பேசுவான்
ஆமாம், சொல்லுங்க, அவங்ககிட்ட சொல்லுங்க.
சார்.
ம்.
கேமரா படம் பண்ணியாச்சு. அவர் யாரா? Batman cameraman.
Sorry, பேர் மறந்துடுச்சு.
மறந்துட்டேன். இவன் நான் தேவை சும்மா படம் பார்த்துட்டு இது பண்ணுறது. ஓகே, படம் பண்ணியாச்சு, ஒரு வழியாக முடிச்சாச்சு.
ஆ. ம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அடுத்த நடவடிக்கை என்ன? படம் பண்ணியாச்சு, எடிட்டிங் போய்கிட்டு இருக்கு.
ம்.
எடிட்டிங் எப்படி போய்கிட்டு இருக்கு, எந்த ப்ராசஸில் போய்கிட்டு இருக்கு?
எடிட்டிங்கா? பல வருஷம் கழிச்சு படம் பண்ணிட்டோம். முத படம் பண்ணியிருக்கோம். இவர் ரைட்ரு, அவர் கேமராமேனு, இவர் உங்கள் பின்னாடி இருக்கிற கேமராமேனு. பார்க்கலாம், நல்லா தான் பண்ணியிருக்கோம்.
நல்லா பெரிய ஆக்டரு.
நம்புறேன்.
அவரு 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 நீங்கள் சாதாரணமெல்லாம் நினைக்கக்கூடாது.
அவர் ஒரு எஸ்டிஆர் ஃபேனு, எஸ்டிஆர் மாதிரியே பண்றாரு.
அவர் போட்ட எஃபர்ட்டு பெருசாக போட்டிருக்காரு, பெரிய எஃபர்ட்டு போட்டிருக்காரு. படத்துக்கு உயிர் நாடி அவர் தான். இல்லை இல்லை, உண்மையிலே அவர் நல்லா பண்ணியிருக்காரு. வந்து எது ஒரு டவுட்னாலும் ரைட்டர்கிட்ட கேளுங்க. அதே மாதிரி கேமரா இவரும் நல்லா பிடிச்சிருக்காப்புல. ரொம்ப கஷ்டங்கள், அவமானங்கள் இதெல்லாம் தாண்டி பண்ணியிருக்கோம்.
முக்கியமான
கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி என்னடா
ம்.
சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரியல.
ஏய்
ஒரு வேளை தாங்க சாப்பாடு போடுறாங்க.
இப்போதான் சாப்பாடு போடலன்னா இப்போ ஒரு வேளை இங்கே பாரு.
என்ன
அதுதான் படம் நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்புகிறோம்.
இல்லை, நானும் சேர்ந்துடாத சொல்லு.
தெலுங்கு ஆக்டர் அவரை மட்டும் மிஸ் பண்ணிட்டோமே.
யாரு
தெலுங்கு ஆக்டர்
சொல்லு சொல்லு, அவரை பற்றி சொல்லு.
அவர் பேர் அருண் ப்ரோ.
அவ்வளோதான்.
அவருமே சூப்பராக பண்ணியிருக்காரு.
சேம் அந்த ஹீரோயின் அந்த
நாங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் படம் எடுக்கிறவங்க இல்லை, இப்போயே நாங்கள் கர்நாடகா வரைக்கும் போந்துட்டோம்.
போயாச்சு ஆந்திரா, கர்நாடகா,
ஆமாம், நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அது இருக்கட்டும்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இருந்தது அப்படியே தான் இருக்கு. கரைஞ்சும் பார்க்கல.
எழுதுனா கரையும்டா, எழுதுனா கரையும்.
நாங்கள் வந்து மல்டி டேலண்டட். அப்டேட்னா இன்னும் கூடிய விரைவில் சாங் வரும்.
படம் பண்ணியிருக்கிற அப்டேட் தான்.
ஆமாம், இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இவர் பெரிய லெவலுக்கு போயிடுவார், பெரிய ரைட்டர், வசனகர்த்தாவாயிருவாப்புல. இவர் நம்ம கிறிஸ்டோபர் நோலன்ட்ட போகிறாரு. அது அவர் கேமரா பிடிச்சிருக்கிறவரு, அவர் எங்கேயோ போகிறாப்புல.
ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு
அந்த கலை இயக்குனரை பற்றி சொல்லணும்னா அவர் பண்ணது வேற.
சிவப்பு லைட் அடிக்க சொன்னா ப்ளூ அடிக்க வைப்பான், ப்ளூ அடிக்க சொன்னா ரெட் அடிக்க வைப்பான்.
நல்லா பண்ணியிருக்காப்புல. அடுத்த ஒரு பெரிய ஒரு டேரக்டர் கூட வேலை அப்படின்னு
ஆசை அவருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள ஆசை. ஆனால் நான் பார்ப்போம், நடக்கும்.
நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
ஏய் வீட்டுக்கு போனே.
ஏ இந்த இப்படிதான் இடையில கேமரா காய்ச்சிட்டு அவர் பாட்டு கிளம்பிடுவாரு.
அந்த டேரக்டரே நீங்கள் தான்.
நாங்கள் வந்து ஷூட் பண்ணோம், தெளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு பசிக்கின்னு போயிடுவோம்.
இப்படித்தான் கேமரா வச்சுட்டா ஆகி வருது, வெளிக்கு வருது, பசிக்கு. 2 வாரத்தில் பாட்டு நம்ம ஆடியோ லான்ச் பண்ண போகிறோங்க.
தமிழ்
பெரிய ஒரு மண்டபத்தை புக் பண்ணி
மண்டபம்லாம் கிடையாது, ஏதோ ஒரு ஓரளவுக்கு வரும்.
மொட்டை பத்தாங்க அம்மா
சிவாங்க நல்லபடியாக தான் பண்ணியிருக்கோம்.
சரி, படம் பண்ணியிருக்கோம், படம் பண்ணியிருக்கோம். படம் நேம் என்ன, யார் நடிச்சிருக்கா, என்ன ஏது
இதுக்குத்தான்
இதுக்கு தான் கேமரா மேனும் கிடைச்சா இப்போ உனக்கு பசிக்குன்னா சீக்கிரமாக போயிடலாம்.
அதனால் முதலே சொல்கிறேன். படம் பேர்
படம் பேர் வந்து துவாரா. துவாரா துவாரா
தெளிவாக சொல்லு, துவாரா.
துவாரா
நீ துற துறன்னா என்ன?
துரா துரா
சரி, படம் பேர் துவாரா.
துவாரா.
பண்ணியிருக்கோம், நல்லா தான் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கோம். இல்லை பண்ணியிருக்க நானும் வரல.
ஏன்
எனக்கு கேட்டால் நல்லா தான்
இதுல ஒரு வேளை ஹிட் ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோ, அவ்வளோதான்.
படம் ஹிட் ஆயிருச்சு.
இல்லை அந்த ஆசை இருக்கு,
நடக்கும் நடக்கும், நல்லபடியாக நடக்கும்.
நடக்கும்.
விட்டு கொடுக்கும்.
ஹிட் ஆயிடுச்சு நான் தான் கேமரா பண்ணிட்டு காலை சொல்லக்கூடாது, சரியா?
அன்னைக்கு வந்து சொல்ல அண்ணே அண்ணே
அண்ணே சார் என்ன மன்னிச்சிருங்கண்ணே, என்ன அந்த இதை மட்டும் எடிட் பண்ணி போட்டுக்கண்ணே சொல்லக்கூடாது.
இல்லை அப்படிலாம் இல்லை.
இது அப்படின்னு சொல்லாமல் எங்கள் லெவலுக்கு வேற லெவலில் பண்ணியிருக்கோம்,
பண்ணிடலாம்.
ம் ம்
ஒரு கம்மியான பட்ஜெட்டில்.
ஏய் பேட்டரி லோடா, சீக்கிரம் பேசி முடிக்கிறா.
இது ஆடாது, அசையாது, அணுகாது.
எதுக்கு எடுத்தாலும் வீடியோ எடுக்கிறன்னு ஏதாவது ஒன்று சொல்கிறானா? டெம்பரேச்சராக இருக்குன்றான், கட்டாக போகுதுன்றான், மெமரி கார்டு இல்லைன்றான், இப்போ குளிக்க போகிறேன்றான்.
டெம்பரேச்சராக இருக்குது, ISO இல்லைங்கிறாரு,
ஓகே, இப்போ அதான் ஆமாம்.
படம் பண்ணியிருக்கோம். சீக்கிரமே வரும், பாருங்க. முடிஞ்சிடும் பாருங்க, உட்காந்து பார்க்க ட்ரை பண்ணுங்க. சரி ரைட்டு, நீ கடையை சொல்லிடு, பேப்பர் எடுத்துட்டோம்.
சரி ஓகே, வரேன். வேற பிடி.
போ, கிளம்பு, வீட்டுக்கு போ. சரி, வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
வீட்டுக்கு கிளம்பு. வீட்டுக்கு போயிட்டு கேமரா கிமரா தொட்டுறாத அடுத்து. அவ்வளோதான், நல்லா வந்திருக்கு தோரா.
யாரு?
அவ்வளோதான்.
ஏய், ஆகுற சொல்லிய பாரு கூட.